என்னுடைய பேர் கண்ணன். ஊர் வந்து பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கை கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். பின்கோடு நம்பர் 627352. இந்த அட்ரஸ் எதுக்கு கொடுக்குறேன்னா, யாராவது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் ஈஸியாக கிடச்சிரும். அதுக்காகத்தான் நான் அட்ரஸ் கூட இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறது 100க்கு 100 நான் நிரூபிக்கேன், சட்டப்பூர்வமாக நான் நிரூபிக்கேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலவச பட்டா அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துக்கு ஒரு பட்டா 3 சென்ட் இடம்தான் வழங்கணும். இதுதான் அரசோட ஆணை. ஆனால் வருவாய்த்துறை லஞ்சம் வாங்கிட்டு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, 4 பட்டா கொடுக்கு ஒரே குடும்பத்துக்கு. 4 பட்டா 9 சென்ட் இடமா கொடுக்கு. இதில் வந்து எந்த விதத்தை நியாயம்னு தெரில. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இல்லை அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கலையா? அதான் என்னோட கேள்வி. அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலையா? அப்படி லஞ்சம் வாங்கிட்டு கொடுக்காங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்போ எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா, அவங்க பட்டா கொடுக்குற சமயத்தில் நிறைய பேர் கஞ்சிக்கே வழி இல்லாதனா ரொம்ப வறுமையில் இருந்தாங்க. ஒரு 100 ரூபா அன்னைக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். 100 ரூபா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கையில் இவங்க இலவசமாக கொடுக்குறதா இருந்தால் அந்த மாதிரி இல்லாத ஆளுக்கு தான் தேர்ந்தெடுத்துருக்கணும். அந்த மாதிரிக்கு இல்லாத ஆளாக பார்த்து தான் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா லஞ்சம் வாங்கிட்டு மட்டும்தான் அப்படி செய்கிறாங்க. லஞ்சம் வாங்கிட்டு செய்யறதுனால தான் ஒரே குடும்பத்துக்கு சட்டத்தை மீறி செயல்படுறாங்க. சட்டத்தில் இருக்க சட்ட திட்டங்களை மீறி செயல்படுறாங்கன்னா லஞ்சம்தான். இதெல்லாம் பின்வரும் காலத்தில் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அவங்களோட திமிர், நான் தான் சொல்லுவேன். அவங்களோட தினாவட்டு அதான் நான் சொல்லுவேன். அது அந்த அளவுக்கு பயம் இல்லை, மக்கள் மேலே பயம் இல்லை. இன்றைக்கி நான் கேட்குறேன், நான் நிரூபிக்கேன், அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டு தான் ஒரே குடும்பத்துக்கு 4 பட்டா வழங்கியிருக்காங்க. சட்டத்தில் இடமே கிடையாது. 4 பட்டா ஒரே குடும்பத்தில் வழங்குறதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. அப்படி இருக்கையில் வழங்கியிருக்காங்க, நான் நிரூபிக்கேன். ஏன் அவங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகளுக்கு வந்து எங்களுக்காக இந்த மக்களுக்காக ஓசியில் வேலை செய்கிறாங்களா? நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்கிறதுக்கு இல்லையா? அவங்களுக்கு சம்பளம் கட்டலைன்னா நீங்கள் பேசாமல் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டை பார்த்து போயிட வேண்டியதானே. எதுக்கு எங்களுக்கு எங்களை மாதிரி ஆட்களோட வயிற்றுல நீங்கள் அடிக்கிறீங்க? சம்பளம் கட்டலைன்னா நீங்கள் வீட்டை பார்த்து போயிட வேண்டியதானே. இதில் எந்த விதத்தில் நியாயம்?